வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஸ்விஸ் மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லித்தான் நினைக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பிரண்டை. இந்த பிரண்டை வந்து மிகவும் மருத்துவ குணம் மிக்கது. இந்த மருத்துவ குணம் மிக்க இந்த பிரண்டையில் ஒரு சூப்பரான தொக்கு ஒன்று செய்து காட்ட போகிறேன். வாங்க இப்போ காணொலிக்குள்ள போவோம். இப்போ நாங்கள் இந்த பிரண்டையை வந்து எப்படி நாங்கள் இதை சுத்தம் செய்து எடுக்க போகிறோம்ன்றதும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னு சொன்னால் இதில் வந்து கொஞ்சம் சுனைக்கிற தன்மை இருக்குது. இந்த சுனைக்கிற தன்மையை போக்குறதுக்கு முதல்ல நாங்கள் எண்ணெயை கையில் பிரட்டி கொள்ள வேணும். இப்படி நல்ல வடிவாக நாங்கள் என்ன எண்ணெய் பாவிக்கிறோமோ அந்த எண்ணெயை நல்ல வடிவாக கையில் நல்ல வடிவாக பிரட்டிட்டு தான் இந்த நாங்கள் சுத்தம் செய்ய வலிக்கிற வேணும். அப்போ தான் எங்களுக்கு கையில் வந்து சுனைக்காமல் இருக்கும். எங்களுக்கு இதை வடிவாக சுத்தம் செய்கிறதுக்கும் சுகமாக இருக்கும். பிரண்டையில் ஒரு சூப்பரான தொக்கு ஒன்று செய்து எடுக்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன். வாங்கோ இதை எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து புளி. இந்த புளியை வந்து நாங்கள் கரைச்சி எடுக்க வேணும். புளியில் ஊற வைக்க பிரண்டை சுனை இல்லாமல் போயிடும். இந்த புளியை கரைச்சி தண்ணியில் கரைச்சி எடுக்க வேணும். மண்டபடியாக கொஞ்சம் புளியை எடுப்போம். புளியை எடுத்து நாங்கள் தண்ணியில் கரைச்சிட்டு அதுக்குள்ள பிரண்டையை ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நாங்கள் ஊற விட்டால் எங்களுக்கு அந்த சுனைப்பு தன்மை இல்லாமல் போயிடும். பாருங்க, பிரண்டைன்ற இந்த பகுதியிலும் வெட்டி இந்த தண்டு இருக்குத்தானே, தண்டின்ற மேல் பகுதியிலும் வச்சு வெட்டி எடுக்கணும். வெட்டி இருக்கிறாங்க, இடைவெளி விட்டு வெட்டி எடுக்கணும்.
இப்படி வெட்டி எடுத்த பிரண்டைகளை நாங்கள் திருப்ப அழகாக சுத்தம் பண்ணி எடுக்க வேணும். பிஞ்சு பிரண்டையாக இருந்தால் இன்னும் நல்லது. இப்படி அந்த இடப்பகுதிகளை தான் வெட்டி எடுக்க வேணும். ரெண்டு கரப்பகுதியையும் நல்ல வடிவாக நாங்கள் நீக்கி எடுக்கணும். பாருங்க, ரெண்டு கரப்பகுதியை நல்ல வடிவாக நீக்கி இப்படி இடப்பகுதியை எடுத்துருக்கிறேன். இதை வடிவாக நாங்கள் க்ளீன் பண்ணி எடுக்க வேணும். அப்படியே உரிக்க அழகாக வரும். பெரிய துண்டாக இருந்தால் அதை நாங்கள் ரெண்டாக நறுக்கி எடுக்கலாம். நீங்கள் உடனடியாக செடிகளில் இந்த பிரண்டை செடியை பறிக்கிறதா இருந்தால் பிஞ்சா பார்த்து நீங்கள் பறிக்கலாம். ஆனால் இது நாங்கள் கடையில் வேண்டது, எங்களுக்கு இங்கே பிரண்டை கிடைக்காது, கடையில் தான் வேணும். நாங்கள் ரெண்டபடியாக கடையில் கிடைக்கிறத தான் எங்களால் வேண்ட முடியும். ஆனால் நீங்கள் பறிச்செடுக்கும் பொழுது உங்களோட வேலியல் தோட்டங்களில் இருக்கைக்குள்ள பறிச்செடுக்கல நல்லா பிஞ்சா பார்த்து இதை தெரிவு செய்தீங்கன்னு சொன்னால் இன்னும் நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 100 கிராம் அளவில் நான் வெட்டி எடுத்திருக்கிறேன். நல்லா வடிவாக வெட்டி எடுத்து புளிகளை போட்டிருக்கிறேன் பாருங்க.
அதிக நேரம் புளியில் ஊற வையுங்கோ, சுனைப்பு இல்லாமல் சமைக்கிறதுக்கு முயன்ற அளவு முயற்சி செய்யுங்கோ, அது முக்கியமான ஒரு விஷயம்.
100 கிராம் அளவில் வரும். 100 கிராம் அளவில் எடுக்கிறதுக்கு பாருங்க இவ்வளவு கழிவு வந்திருக்குன்னு சொல்லி நிறைய கழிவு வந்திருக்குது. நிறைய தும்பு இதில் வாண்டு எடுத்திருக்கிறோம். பழுதானதுகளும் சிலது இருந்தது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கழிவு வந்திருக்கு பாருங்க. இவ்வளவு கழிவு.
இந்த பிரண்டை தொக்குக்கு தேவையான பொருட்கள்: ஒரு தக்காளி எடுத்திருக்கிறேன், 2 வெங்காயம் எடுத்திருக்கிறேன், ஒரு பெரிய பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறேன், ஒரு துண்டு இஞ்சி, 4-5 பல்லு உள்ளி எடுத்திருக்கிறேன், கறிவேப்பிலை எடுத்திருக்கிறேன், புளி எடுத்திருக்கிறேன், ஒரு தேசிக்காய் புளி அளவு உருண்டை அளவில். மற்றது பால் வந்து 1.5 கப் எடுத்திருக்கிறேன், தண்ணி எடுத்திருக்கிறேன். பிரண்டை வந்து 100லேருந்து 150 கிராம் அளவில் வரக்கூடிய மாதிரி எடுத்திருக்கிறேன். இவ்வளவு தான் இதுக்கு தேவையான பொருட்கள். மற்றது பார்த்திங்கன்னு சொன்னால் பிறகு நான் உப்பு சேர்ப்பேன், மற்றது பெரும் சீரகம் சேர்ப்பேன், மஞ்சள் சேர்ப்பேன், கடுகு எல்லாம் சேர்க்கிறதுக்கு தயார்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நல்லெண்ணெய். சீரகம், பெரும் சீரகம்னு சொல்லுவோம்.
பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, இந்த தக்காளி.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு தேவையான உப்பு போடுறேன். உப்பை பார்த்து அளவாக போடுங்கோ. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் மஞ்சள் போட போகிறேன். மஞ்சளையும் போட்டு நல்லா வதக்கி விட வேணும். பாருங்க, நான் மஞ்சள் போடுறேன். இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் கறித்தூளையும் போட்டு நாங்கள் நல்லா வதக்கி ஒரு நிமிஷம் அளவில் நல்லா வதக்கி எடுக்க வேணும். வதக்கி எடுத்துட்டு தான் நாங்கள் பிறகு தண்ணி விட்டு அவிய வைக்க வேணும். புளியும் விட வேணும். இப்போ புளி விட்டு கொண்டிருக்கிறேன் பாருங்கோ. பாருங்க, நல்ல வடிவாக சுருண்டு வதங்கி வந்திருக்குது. இந்த கட்டத்தில் தான் நாங்கள் கொஞ்சம் தண்ணியை விட்டு அவிகிறதுக்கு வைக்க வேணும். அதுக்கு முதல் பார்த்திங்கன்னு சொன்னால் தேங்காய் பாலை விட வேணும். தேங்காய் பாலை விட்டு அந்த பால்லையே அவிகிறதுக்கு ஏற்ற மாதிரி அளவாக விட்டு நாங்கள் வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும்.
இந்த நேரத்தில் நாங்கள் தண்ணியை விட்டால் சரியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் புளி விட்டுட்டேன், தேங்காய் பால் விட்டுட்டேன், தண்ணி விட்டுட்டேன். இப்போ வந்து இந்த பிரண்டை வந்து நல்லா அவிஞ்சு வரணும். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது, இந்தபடியாக இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். இப்போ எல்லாத்தையும் நாங்கள் வடிவாக கலந்து விட்டுட்டு நாங்கள் மூடி போட்டு அவிய விட வேணும். இப்போ நாங்கள் திறந்து பார்த்து நாங்கள் நல்ல வடிவாக கொதித்து வந்திருக்குது. முக்கால் பதத்தை அடைஞ்சிட்டுது. இன்னும் ஒரு மூடி போட்டு வச்சா நல்ல வடிவாக சுருண்டு வரும். சுருண்டு வர்ற பதத்தில் தான் நாங்கள் எடுக்க வேணும். அப்போ அதுதான் தொக்காக இருக்கும். இப்போ இன்னும் ஒருக்கா திறந்து பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் பற்றி நல்லா அவியறதுக்கு இருக்குது. இன்னும் ஒரு 2 நிமிஷம் விடுவோம். இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக இறுகிற தன்மையை அடைஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் இது நல்ல வடிவாக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்ல அழகாக நல்ல கலரோடையும் மணத்தோடையும் தொக்குட பதத்துக்கு அழகாக வந்திருக்குது. இப்போ எங்களுக்கு இந்த பிரண்டை தொக்கு வந்து டன். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குமென்று தான் நினைக்கிறேன். இப்போ நான் இதை வேறொரு சட்டியில் மாற்றி எடுக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிரண்டை வந்து பெரும்பாலும் வந்து செரிமானம் அடைகிறதுக்கு நல்லதொன்று சொல்லினோம். மற்றது வயிற்று புண்ணுகள், இரைப்பை இந்த அலர்ஜிகள், அஜீரணம் எல்லாம் போகும்னு சொல்லுவினோம். அதிலும் பார்க்க முக்கியமாக வந்து இது எலும்பு முறிவு, உடல் வந்து சுறுசுறுப்பாகவும் ஞாபக சக்தியாகவும் மூல நரம்புகளை வந்து பலப்படுத்தும்னு சொல்லுவினோம். மற்றது பெண்களுக்கான அந்த மாதவிடாய் பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வாக அமையும் இதை சாப்பிட்றதாலேன்னு சொல்லுவினோம். மற்றது பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த காது வலி, கெட்ட கொழுப்பு எல்லாத்தையும் உறிஞ்சி எடுக்கும்னு சொல்லுவினோம். முக்கியமாக பார்த்திங்கன்னு சொன்னால் இது முதுகு வலி, கால் வலி, மூட்டு வலிக்கு தான் நல்ல சிறந்த ஒரு உணவாக இந்த பிரண்டையை எடுத்து சமைத்து சாப்பிடுவார்கள். இது இந்த பிரண்டையை வந்து யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் இந்த கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லினோம். மற்றது வந்து சர்க்கரை நோயாளிகள் வந்து ஒரு டாக்டரோட ஆலோசனையோட இதை எடுத்துக்கொள்வது நல்லமென்று சொல்லி சொல்லப்படுது. இந்த பிரண்டையை வந்து ஒரு குறிப்பில் பார்த்தேன்னா 12லேருந்து 14 வயதிலிருந்து கொடுக்கலாம்னு சொல்லி அதில் இருந்தது. முக்கியமாக பார்த்திங்கன்னு சொன்னால் கையில் அரிப்பு ஏற்படாமல் இருக்க எண்ணெயை தடவி வெட்டுங்கோ. மற்றது புளிக்குள்ள கட்டாயம் கூடுதலான நிமிடங்கள் ஊற வைங்கோ. அப்போ தான் அந்த சுனைப்புத்தன்மை உங்களுக்கு இருக்காது. இல்லைன்னு சொன்னால் சாப்பிடக்குள்ள சுனைச்சு கொண்டு இருக்கும். ரெண்டபடியே அவதானமாக செய்யுங்கோ. மற்றது கொழுந்து பிரண்டையாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கோ, அதுதான் நல்லது. ஆனால் எனக்கு கொஞ்சம் முத்தல் பிரண்டை தான் கிடைச்சது. நீங்கள் எடுக்கும்போது கொஞ்சம் கொழுந்து பிரண்டையாக எடுத்துக்கொள்ளுங்கோ. இது வந்து உடலுக்கே மிகவுமே ஒரு எங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு செடி வகை என்று தான் சொல்ல வேணும் பிரண்டை. ரெண்டபடியாக இதை நீங்கள் சாப்பிட்டு பலன் பெற வேணும். அதே நேரம் இது க்ளீன் பண்ணி எடுக்கிறதெல்லாம் சரியான கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் கஷ்டத்தை பார்க்காம நாங்கள் செய்தால் எங்களுக்கு நிறைய பலன் கிடைக்கும். மண்டபடியாக நீங்களும் அந்த கஷ்டத்தை பார்க்காம பலன் அடையணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
சூப்பரான சுவையான பிரண்டை தொக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினா தான் நான் போடுற காணொலி எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இந்த முறையை நீங்களும் பின்பற்றி நல்ல ஒரு தொக்கொண்டை செய்து பார்த்துட்டு எனக்கு கொமெண்டில் தெரிவிங்கோ. இதோடு இந்த காணொலியை முடிவுக்கு கொண்டு வரேன். நன்றி, வணக்கம்.